பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கிறது. அதனால் தான் வெற்றிகரமாக எட்டு சீசன்கள் முடிந்து ஒன்பதாவது சீசன் நடந்து வருகிறது. ஆனால் போகிற போக்கை பார்த்தால் பிக் பாஸுக்கு கிடைத்து வரும் ஆதரவுகளை இந்த சீசன் போட்டியாளர்களை முடித்து வைத்து விடுவார்கள் போல. அந்த அளவுக்கு வீட்டுக்குள் அவர்களது அட்ராசிட்டி எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறது. வாரம் முழுவதும் அவர்கள் செய்யும் மோசமான செயல்களை வார இறுதியில் வரும் தொகுப்பாளர் விஜய் சேதுபதி கடுமையாக கண்டிக்கவே செய்கிறார். ஆனால் அவர் கண்டிக்கும் போது பள்ளி குழந்தைகள் போல தலையாட்டி கேட்டுக்கொள்ளும் போட்டியாளர்கள் அவர் சென்ற பிறகு மீண்டும் பழையபடியே நடந்து கொள்கிறார்கள். இது ரசிகர்களிடையே கடும் கண்டனங்களை சந்தித்து வருகிறது. வைல்டு கார்டு மூலம் என்ட்ரி கொடுத்த பிரஜின் விக்கல்ஸ் விக்ரம் உள்ளிட்ட சக போட்டியாளர்களிடம் பேசிய விதம் ரொம்பவே கண்டிப்புக்குரியதாக இருந்தது. இதனை சேதுபதியும் சென்ற வாரத்தில் கண்டித்தார். இது ஒரு பக்கம் இருக்க கெமியும் பிரஜினும் காரில் சென்ற போது பிரஜினின் மனைவி சாண்ட்ரா அழுது புரண்டது பார்ப்பதற்கு காமெடியாக இருந்தது மட்டுமின்றி இரிட்டேட்டாகவும் இருந்ததாகவும் ரசிகர்கள் ஓபனாகவே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இந்நிலையில் எஃப்ஜேவை ரசிகர்கள் கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது தனது அருகில் அமர்ந்திருக்கும் கனியை கட்டிப்பிடித்து கழுத்தில் முத்தம் கொடுத்தார் எஃப்ஜே. கனியை வீட்டில் இருக்கும் அனைவருமே அக்கா என்றுதான் அழைக்கிறார்கள். அப்படி இருக்கும் போது இவர் கழுத்தில் முத்தம் கொடுத்ததை பார்த்து எந்த ஊரில் அக்காவுக்கு கழுத்தில் முத்தம் கொடுப்பார்கள், இதையெல்லாம் எப்போதுதான் நிறுத்தப் போகிறார்களோ என்றும் சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸையும் மீம்ஸையும் பறக்க விடுகின்றார்கள். பிக் பாஸ் நைனில் எவிக்ஷன் லிஸ்டை பொறுத்தவரை இதுவரை கெமி, திவாகர், பிரவீன், துஷார், கலையரசன், ஆதிரை, அப்சரா, பிரவீன் காந்தி உள்ளிட்டோர் எவிக்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நந்தினி தன்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.